இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் 11ஆம் ஞாயிறு. இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற சிந்தனையானது சிறிய விதையிலிருந்து விருட்சமாக, இன்னும் வேறு விதமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இறைவனால் ஆகாதது ஒன்றுமில்லை. இன்று நாம் வாழும் சமுதாயத்தில் தொலைக்காட்சி இல்லாமல் மக்களால் வாழ முடியுமா என்றால் இல்லை. தொலைக்காட்சியாக இருக்கலாம், மடிக்கணினியாக இருக்கலாம், அல்லது ஸ்மார்ட் போன்களாக இருக்கலாம். இவைகள் அனைத்திலும் நாம் திரையில் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். தொலைக்காட்சி இல்லாதவர்கள் நம்முடைய செல்போன் மூலமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்று எத்தனையோ தொலைக்காட்சி நிறுவனங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஏராளமான சேனல்கள் நாம் தொலைக்காட்சியை திறந்தால் பார்க்கலாம். ஒவ்வொரு பெரிய பணக்காரரும் பெரும்பாலும் முதலீடு செய்கின்ற காரியங்களில் ஒன்று தொலைக்காட்சி தொடங்குவது. இன்று பெரும்பாலான கட்சிகள் கூட தங்கள் கட்சியின் செயல்களை, கொள்கைகளை, செயல் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் செய்கின்ற முதல் காரியமும் தொலைக்காட்சி தொடங்குவதுதான். தொலைக்காட்சி தொடங்குவது அவ்வளவு எளிதா என்ன? நிச்சயமாக அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஏனென்றால் அதற்கு கோடிக்கணக்கிலே முதலீடு செய்ய வேண்டும், அதற்கு அரசு அங்கீகாரம் வேண்டும். இவைகளெல்லாம் இருக்குமானால் ஒருவர் தொலைக்காட்சியை தொடங்கலாம். கத்தோலிக்கர்கள் ஏராளமான பேர் நாம் வாழும் இந்தியாவில் இருந்தும் நமக்கென ஒரு தொலைக்காட்சி என்பது இல்லாமல் இருந்தது. நம்மை விட்டு பிரிந்து போன சபையை சேர்ந்தவர்கள் பல பேர் தங்கள் பணத்தை வைத்துக்கொண்டு தங்களுக்கென்று ஒரு தொலைக்காட்சியை ஆரம்பித்து அதிலே இறை வார்த்தையை பரப்பிக் கொண்டிருந்தார்கள். 10-12 வருடங்களுக்கு முன்புதான், சில ஆண்டுகளுக்கு முன்னால் தான் மாதா தொலைக்காட்சி என்ற ஒரு தொலைக்காட்சியானது தமிழகத்திலே கத்தோலிக்க மக்களால், ஆயர்களால், திரு அவையால் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, 1923ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி ரீட்டா என்ற ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் குழந்தை பருவமானது அவ்வளவு மகிழ்ச்சியான ஒன்றாக அமையவில்லை, கடினமான ஒன்றாக இருந்தது. வீட்டிலோ வறுமை, வசதியில்லாத சூழ்நிலையில் வளர்ந்து வந்த அந்த பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தையின் முழு பெயர் ரீட்டா ஆண்டனட் ரிசா என்பதாகும். இந்த சிறுமியின் இள வயதில் எப்போதும் ஆராதனை செய்யும் ஏழைகளின் கிளாரா என்னும் துறவற சபையில் சேருகின்றார். இதுவே இவரின் விருப்பமாகவும் இருந்தது. இந்த சகோதரிகளின் பணி என்பது ஜெபிப்பது, வேலை செய்வது மட்டும்தான். இவர்களால் வெளியே வர முடியாது. எவ்வாறு மற்றவர்கள் வெளியிலே போய் உலகத்தை பார்க்கிறார்களோ, கல்விப்பணி, மருத்துவ பணி, சமுதாய பணி என்று பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்களோ, இவர்களால் வெளியிலே மற்றவர்களைப் போல வர முடியாது. உலகத்தை அறிவது கூட கடினமாக இருந்தது. கிராமங்களில் சொல்வது போல தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டும், அவ்வளவுதான். தனது 21வது வயதிலே இந்த பெண் சபையில் சேருகின்றார். இப்படிப்பட்ட பின்னணியில் இருக்கின்ற இவருடைய வாழ்விலே ஒரு எண்ணம் உருவாகிறது. என்ன எண்ணம் அது? இறைவன் தன்னை வித்தியாசமான பணியை செய்ய அழைக்கின்றார் என்று உணருகின்றார். என்ன பணி? தொலைக்காட்சி மூலமாக இறைவனின் செயல்களை, இறைவனின் ஆசீர்வாதங்களை, இறை வார்த்தையை பரப்ப வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருந்தது. அதற்கான படிப்பு இருக்கின்றதா? அவரிடம் இல்லை. அதற்கான ஆதரவு கிடைக்குமா? தெரியாது. அதற்கான மூலதனம் எங்கிருந்து கிடைக்கும்? தெரியாது. அது தொடர்பாக உதவக்கூடிய ஆட்கள் கிடைப்பார்களா? தெரியாது. தெரியாது, தெரியாது, தெரியாது என்பதுதான் அவருடைய சூழ்நிலையாக இருந்தது. ஆனால் தொலைக்காட்சி தொடங்க வேண்டும், இறை வார்த்தையை உலகமெங்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், இறை வார்த்தையை பரப்ப வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் கொஞ்சம் கூட அவருடைய எண்ணத்திலிருந்து குறையவில்லை. அது இன்னும் அதிகமாக நிரம்பி வழிந்தது அன்பிற்குரியவர்களே. எனவே இவர் சிற்றாலயத்திற்கு சென்று ஆண்டவர் முன் மண்டியிட்டு ஜெபிக்கின்றார். தொடர் ஜெபத்தின் இறுதியில் எப்படியாவது ஆண்டவரே ஒரு தொலைக்காட்சி தொடங்க வேண்டும், அதற்கான திட்டத்தை எடுப்பதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று அவர் மன்றாடுகின்றார் நற்கருணை ஆண்டவரிடம்.
அந்த சகோதரி கையில் இருந்தது வெறும் $200 மட்டும்தான். அந்த $200 சில அருள் சகோதரிகளும் தான் அவருக்கு துணையாக இருந்தார்கள். மனம் தளராத இந்த சகோதரி இவர்களின் துணையோடு தங்களுடைய தொலைக்காட்சி சேவையை 1962ஆம் ஆண்டு அயன்டேல் என்ற இடத்தில் அலபாமா நாட்டிலே தொடங்குகின்றார். அவர் தொடங்கிய அந்த தொலைக்காட்சி தான் EWTN என்ற தொலைக்காட்சி, அதாவது எட்டர்னல் வேர்ட் டெலிவிஷன் நெட்வொர்க் என்பதாகும். அன்பிற்குரியவர்களே, சிறு விதையிலிருந்து தொடங்கப்பட்ட அந்த தொலைக்காட்சியானது இன்று விருட்சமாக வளர்ந்து உலகம் முழுவதிலும் பல்வேறு நாடுகளில் அந்த தொலைக்காட்சி ஆற்றலோடும் வல்லமையோடும் செயல்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதிலே பெரும்பாலும் கத்தோலிக்க செய்திகள், சமயம் சம்பந்தப்பட்ட செய்திகளை மட்டுமே அது தாங்கி வருகிறது. இறைவனால் எதையும் செய்ய முடியும். குறிப்பாக ஒன்றுமில்லாமையிலிருந்து பெரிய காரியத்தை கூட இறைவன் நினைத்தால் நடத்தி காட்டுவார் என்பதுதான் இந்த சகோதரியின் வாழ்வில் நாம் அனுபவித்து கேட்ட உண்மை. அன்பிற்குரியவர்களே, எதற்காக இதை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்? இன்றைய வாசகங்கள் அனைத்தும் நமக்கு கொடுக்கின்ற சிந்தனை என்னவென்றால், இறைவன் விரும்பினால் சிறு விதையும் விருட்சமாக முடியும் என்பதுதான். இறை அரசு என்பது எப்படி சிறிய புள்ளியாக தொடங்கி இன்று மிகப்பெரிய மரமாக பரந்து விரிந்து உலகம் முழுவதும் கிளைவிட்டு வளர்ந்து கொண்டு வருகிறது என்பதை குறித்துத்தான் அன்பிற்குரியவர்களே. இறைவன் இயேசு இவ்வுலகில் தோன்றிய போது ஏழை குடும்பத்தில் தான் பிறந்தார். பணக்கார குடும்பத்தில் பிறக்க அவர் திட்டமிடவில்லை. அவர் தன் பணியை தொடர்ந்து செய்ய அழைத்த நபர்களும் பெரிய பணக்காரர்கள் அல்ல, படித்தவர்கள் அல்ல, அதிக ஞானம் உடையவர்களும் அல்ல. சாதாரண பாமரர்கள், தினக்கூலிகள், மீனவர்கள், இவர்கள்தான் அவருடைய சீடர்களாக அழைக்கப்பட்டவர்கள். இவர்களும் மன வலிமை கொண்டவர்களா, உறுதியான உள்ளம் கொண்டவர்களா? அதுவும் இல்லை. கிறிஸ்துவுக்காக எதனையும் செய்யக்கூடியவர்களா? அதுவும் இல்லை. உம்மோடு இறக்கவும் தயார் என்றவர்கள்தான் இவரை தெரியாது என்று கைகழுவி ஓடிப்போனார்கள். ஆனாலும் இறைவன் தன் திட்டத்தை இவர்களை வைத்துத்தான் செயல்படுத்தினார். அன்பிற்குரியவர்களே, ஆக இவர்கள் மூலமாக எப்படி இறை அரசானது உலகம் முழுவதிலும் பரவியது என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு செய்தியாக கொடுக்கின்றன.
எளிய சிறிய தொடக்கத்திலிருந்து இன்று உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்றது அந்த திரு அவை. அதிலும் பல போராட்டங்கள், அதிலும் பல பிளவுகள், பல பிரிவுகள், பல தனி மனிதர்களின் தங்களின் தனி மனித ஆசைகள் நிறைவேறவில்லை என்று தனியாக பிரிந்து சென்று பல பல சபைகள் தோன்றினாலும் இன்றும் அதனையும் கடந்து இறைவனின் வழி நடத்துதலோடு இறைவனால் கைப்பிடித்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது இறைவனால் தொடங்கப்பட்ட திரு அவை. அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகமானது எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இறைவாக்கினர் கூறுகின்ற உதாரணமானது இறைவன் இயேசு கூறுகின்றதைப் போல இருப்பதை நாம் பார்க்கலாம். இஸ்ராயேல் மக்களின் அடிமைத்தனத்திலிருந்து இறைவன் எப்படி அவர்களை மீட்டுக் கொண்டு வந்து பெரிய இனமாக உயர்த்துகிறார் என்பதையே இது நமக்கு உணர்த்துகிறது. அன்பிற்குரியவர்களே, இறைவாக்கினர் கூறுகிறார், உயர்ந்த கேதுரு மரத்தின் நுனிக்கிளை ஒன்றை எடுத்து நானே நடுவேன், வேறு யாராலும் அல்ல. இறைவனே அந்த கேதுரு மரத்தின் நுனிக்கிளை ஒன்றை ஒடித்து நட்டு வைத்து அந்த இளம் கொழுந்து ஒன்றை அதன் நுனி கொப்புகளிலிருந்து கொய்து ஓங்கி உயர்ந்த மலையின் மேல் நடுவேன் என்கிறார் ஆண்டவர். 17 அதிகாரம் 17 22வது வசனத்திலே. ஆக இது இறைவனின் செயல், மனிதனின் செயல் அல்ல. எனவேதான் அவ்வாறு கொய்து நடப்பட்ட அந்த கொப்பானது வளர்ந்து அனைத்து வகை பறவைகளும் அங்கு தங்கக்கூடிய பெரிய மரமாக வளர்ந்து நிற்கின்றன என்கிறார் இறைவாக்கினர். இந்த நுனி கொம்பானது அடிமைத்தனத்திற்கு முன் இஸ்ராயலை ஆண்ட தாவீதின் வழியில் வந்த கடைசி அரசரான ஜெகோக்கினை குறிக்கின்றது. அதாவது மீண்டும் தாவீதின் வழிமரபினரை நட்டு வைத்து அவர்களோடு பயணித்து அவர்களை பேரினமாக்குவேன் என்று இறைவன் கூறுவதை நாம் பார்க்கலாம். ஆம், ஒன்றும் இல்லாமையிலிருந்து எல்லாம் நிறைந்த நிலைக்கு உயர்த்துவதாக வாக்கு கொடுக்கப்பட்ட இறைவாக்குத்தான் இன்றைய முதல் வாசகம். அன்பிற்குரியவர்களே, இந்த இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் கொரிந்து மக்களுக்கு எழுதிய இரண்டாம் மடலிலே இவ்வாறு கூறுகின்றார். இந்த உலகின் போக்கின்படி வாழாமல் கடவுளுக்கு உகந்த வழியில் வாழ வேண்டும். உலகப் போக்கின்படி வாழாமல் கடவுளுக்கு உகந்த வழியில் நாம் வாழ வேண்டும். கடவுளை மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாக நமது செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார்.
நாம் வாழுகின்ற வாழ்க்கையானது காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, மாறாக விசுவாசத்தின் அடிப்படையில் அமைந்திருக்கின்றது. எனவே இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உலகப் போக்கிலிருந்து விடுபட்டவர்களாய் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையை நாம் வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ வேண்டும் அன்பிற்குரியவர்களே. அப்போது நாம் வாழும் வாழ்க்கைக்கு ஏற்ற, அதாவது நன்மை தீமைகளுக்கு ஏற்ப நமக்கு கைமாறு கிடைக்கும் என்று பவுலடியார் கூறுவதை நாம் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தியின் பின்னணியானது இயேசுவின் சீடர்கள் மத்தியில் விசுவாச தொய்வு ஏற்படுகின்றது. மக்கள் மத்தியில் அவருடைய வார்த்தைகளை கேட்டு சில எதிர்ப்புகள் கிளம்பினவே தவிர அவருக்கு ஆதரவு பெருகவில்லை. இதனை கண்ட சீடர்கள் மத்தியில் நாம் சரியான வழியை தேர்ந்தெடுத்திருக்கின்றோமா என்ற ஒரு கேள்வியானது அவர்கள் உள்ளத்திலே எழுகின்றது. எனவேதான் சோர்ந்து போயிருக்கின்ற தன்னுடைய சீடர்களை ஊக்குவிக்க, அவர்களை உற்சாகப்படுத்தவே இயேசு இறையாட்சி எப்படிப்பட்டது, இறையாட்சி எப்படி வளரும் என்று இந்த உவமைகள் மூலமாக கூறி அவர்களை தேற்றுகின்றார். இங்கே கொடுக்கப்படுகின்ற செய்தியானது சீடர்களுக்கு மட்டுமல்ல, இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவருடைய சீடர்களாகிய நமக்கும் சேர்த்துத்தான் அவர் இந்த செய்தியை கொடுக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இறையரசை பற்றிய அப்போது வாழ்ந்து வந்த மக்கள் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டிருந்தார்கள். பரிசேயர்களுக்கு இறையாட்சி என்பது மோயிசன் சட்டத்தை சரியாக கடைபிடித்து வாழ்தலே இறையாட்சி என்றார்கள். ஜெலட் என்று சொல்லப்படுகின்ற தீவிரவாதிகளுக்கு ஆயுதம் கொண்டு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவது இறையாட்சி என்றார்கள். எசீன் என்பவர்களுக்கு இறையாட்சி என்பது உலக முடிவு. எனவே இந்த உலகத்தை விட்டு ஒதுங்கி பாலைவனம் சென்று இறைவனின் வருகைக்காக, அந்த இறையரசின் வருகைக்காக காத்திருப்பது இறையாட்சி என்றார்கள். ஆனால் இயேசுவுக்கு இறையாட்சி என்பது கடவுளின் அரசு மக்களின் மனங்களில் தோன்றி விண்ணகத்தில் அது நிறைவு பெற வேண்டும் என்பதாகும். ஆக இயேசு நமது மறுவாழ்வை பற்றி மட்டும் பேசவில்லை, மாறாக இந்த உலகத்தில் நாம் வாழுகின்ற பொழுது நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற படிப்பினையை கொடுப்பதற்காகவே இந்த உவமைகளை பயன்படுத்துகின்றார். சிறிய விதையாக இருந்தாலும் தரையில் விழுந்ததும் யாருக்கும் தெரியாது, அது முளைப்பதும் யாருக்கும் தெரியாது. நாம் எதுவும் செய்யாமல் அது உயர்ந்து வளர்ந்து கதிர் நிறைந்த தானியம் தருகின்றது. அல்லது வானத்து பறவைகள் தங்கக்கூடிய அளவுக்கு பெரிதாக வளர்கின்ற மரம் போல அது உயர்ந்து வளர்கின்றது. அதுபோல இந்த உலகத்தில் நாம் ஒரு சிறு புள்ளியாக இருந்தாலும் அந்த புள்ளிக்குள் பல திறமைகளை கடவுள் வைத்திருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும் அன்பிற்குரியவர்களே.
அந்த விதைகளைப் போல நாமும் நம் வாழ்க்கையில் சந்திக்கின்ற பல போராட்டங்களை கடந்து வந்து அதிக கனி கொடுக்கின்றவர்களாக, அதிக பலன் தருகின்றவர்களாக, அது மட்டுமல்லாமல் பிறருக்கு அந்த கனிகள் பயன்படக்கூடியவர்களாக, மொத்தத்தில் சுயநலமற்றவர்களாக, சோர்ந்து போகாதவர்களாக ஒரு மாற்றம் பெற வேண்டும் என்ற ஒரு செய்தியினை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அன்பு நிறைந்த சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும். அனைத்து மக்களையும் அனுசரித்து போகின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட இறையரசை நாம் கட்டி எழுப்ப வேண்டும், நாம் உருவாக்க வேண்டும் என்றுதான் இயேசு நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். கடவுளின் திட்டத்திற்கேற்ப வாழுகின்றவர்களை இறைவன் வழி நடத்துவார். இறை பராமரிப்பானது அவர்கள் அறியாமலேயே அவர்களை பின்தொடர்ந்து வழிநடத்தும் என்கிறார் இயேசு. ஒரு விதையின் வளர்ச்சி எப்படி ஒரு புதிராக இருக்கின்றதோ, ஆனாலும் அதன் வளர்ச்சியானது உறுதியாக இருக்கின்றதோ, அதுபோல திருச்சபையும் நிச்சயமாக ஆனால் உறுதியாக வளரும். இறைவன் தாமே அதனை வளர வைப்பார் என்ற செய்தியினைத்தான் நாம் பார்க்கிறோம். இன்று எத்தனையோ தடைகள் திருச்சபையின் வளர்ச்சிக்கு குறுக்கே வந்து கொண்டிருந்தாலும், எத்தனையோ சபைகள் தோன்றிக் கொண்டிருந்தாலும், எத்தனையோ கத்தோலிக்க மக்கள் கத்தோலிக்கத்தை விட்டு விலகி போய்க் கொண்டிருந்தாலும், இன்றும் திரு அவையானது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த உவமை கொடுக்கின்ற செய்தி, எந்த சூழ்நிலையிலும் இறையாட்சி வளரும், அதனை யாரும் தடை செய்ய முடியாது. எனவே சோர்ந்து போகாமல் துணிவுடன் நாம் செயல்பட வேண்டும். செயல்படுவது நாமல்ல, கடவுளே நமக்குள் இருந்து நம்மை வழிநடத்துகிறார் என்பதை உணர்வோம். இந்த வாசகங்களும் இந்த சிந்தனையும் நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்ன? நாம் செய்ய வேண்டியது என்ன? முதலாவது, இறையாட்சி வளர நாம் இறைவனின் திட்டத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும். விசுவாச விதையை விதைத்து அதனை பராமரித்து பாதுகாத்து வர வேண்டும். நமது கடமையை நாம் செய்யும் போது இறைவன் தன் பங்கை செலுத்தி நிறைவு செய்வார். இரண்டாவது, நாம் என்ன நேர்ந்தாலும் சோர்ந்து போகாமல் எப்போதும் உற்சாகமாக இருக்க வேண்டும். பிறரையும் உற்சாகப்படுத்த வேண்டும். மூன்றாவது, இறையரசு என்பது ஒரே நாளில் வரப்போவது அல்ல. அதற்குரிய நேரத்தை அது எடுத்துக்கொள்ளும். தடைகள் ஏதும் வராமல் அது வராது. அவ்வாறு தடைகள் வரும்போது துவண்டு போய்விடாமல் துணிவோடும் உற்சாகத்தோடும் அது மண்ணை பீரிட்டுக் கொண்டு வருவது போல இந்த சமுதாயத்தையும் கீறிக்கொண்டு கிழித்து கொண்டு பீரிட்டு கொண்டு அது வெளியில் வளர்ந்து பறவைகள் தங்குகின்ற அளவுக்கு மரமாக வரும் என்பதைத்தான் அது நமக்கு செய்தியாக கொடுக்கின்றது. எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த செய்தியை உள்வாங்குகின்ற நாம் வாசகங்கள் கூறுவது போல நாம் இறைவன் கரத்தில் நம்மை ஒப்படைத்து விட்டு செயல்படுகின்ற பொழுது இறைவன் நம் மூலமாக அதை செயல்படுத்தி காட்டுவார், அதை வளர்த்து காட்டுவார். தடைகளை கடந்து சாதனை படைக்கும் திரு அவையாக நாம் வளர இறைவன் நமக்கு துணையாக இருக்கின்றார். அப்பேற்பட்ட ஒரு திரு அவையை கட்டி எழுப்புவோம் வாருங்கள். உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.